ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பயங்கரவாதத்தை எதிர்ப்போம், ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்போம், பாசிசத்தை எதிர்ப்போம் அப்படின்னு குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எப்படி இரத்த வெறி பிடித்த ஓநாய்கள் போல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய காணொளி தான் இது. கடந்த ஜூலை 12ஆம் தேதி இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் ராஜ்யசபாவின் நியமன உறுப்பினர்களை அறிவித்தாங்க. அதில் மிக முக்கியமானவர் கேரளாவை சேர்ந்த சதானந்தன் மாஸ்டர் அவர்கள். சதானந்த மாஸ்டர் அவர்கள் குறித்து நமக்கு தெரியும், அவங்க எப்படி இரண்டு கால்களுமே வெட்டப்பட்டிருந்தது. ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 1994 கம்யூனிஸ்டு குண்டர்களால் வெட்டப்பட்டார். இரண்டு கால்களையும் வெட்டப்பட்டார். அவனுடைய சகோதரி திருமணம் குறித்து பேசுவதற்காக அவங்க ஒரு உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வரும்பொழுது தான் நடந்தது. சதானந்த மாஸ்டர் அவர்களுக்கு ஆரம்பத்தில் பள்ளி படிப்பிலிருந்து கல்லூரியிலெல்லாம் அவங்களுக்கு வந்து கம்யூனிஸ்டத்தின் மீது தான் ஈடுபாடு. காரணம், அவங்க அப்பாவே ஒரு கம்யூனிஸ்ட்டு, அவருடைய சகோதரர்கள்லாம் கூட எஸ்எஃப்ஐலெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுடைய தேசியம் அது குறித்தும் கலாச்சார தேசியம் குறித்தெல்லாம் அவர் படிக்கும் பொழுது ஆர்எஸ்எஸ் மீது அவருக்கு ஈர்ப்பு வருகிறது. பிறகு ஆர்எஸ்எஸ்ல அவர் இயங்குகிறார். அதனாலேயே கம்யூனிஸ்டுகளுக்கு அவர் மீது கோபம் வருகிறது. சில முறை எச்சரிக்கிறாங்க. ஆனாலும் ஆர்எஸ்எஸ்ல அடுத்தடுத்த பொறுப்புக்கு வராரு. குறிப்பாக கண்ணூர் பகுதியில் சககாரியவாக் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் கூட அவங்க மிக சிறப்பாக ஈடுபடுறாங்க. இந்த நேரத்தில் தான் அவர் இரண்டு கால்களையும் அவருடைய கால்களை வெட்டுறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே, இப்போ எதுக்கு அதை சொல்கிற அப்படின்னா, இந்த மாதம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி சதானந்த மாஸ்டர் அவர்களை காலை வெட்டியவர்கள் ஆரம்பத்தில் அந்த படுகொலை அந்த முயற்சியில் ஈடுபட்டவங்க கிட்டத்தட்ட 12 பேர் கம்யூனிஸ்டுகள், அனைவருமே கம்யூனிஸ்டுகள். அதில் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேருந்து அடுத்தடுத்த விசாரணைகள் ஹைகோர்ட்டுக்கு வருது, கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் வருது. இல்லை ஆரம்பத்திலே வந்து ஒரு 4 பேர் அதுலேருந்து விடுவிச்சிடுறாங்க. அவங்க வந்து திட்டமிட்டாங்க, அந்த உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அவங்கள அக்யூட் பண்ணிவிட்டு பாக்கி 8 பேர் இவர்கள் தான் ஈடுபட்டார்கள்னு கம்யூனிஸ்டுகள் 8 பேர் தொண்டர்களை வந்து கைது செய்கிறாங்க. தொடர்ந்து விசாரணை நடக்குது. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, அங்கேயும் அவங்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. பிறகு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. அங்கே இந்த ஈனியஸ் கிரைமுக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம், கருணையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பை உறுதி செய்கிறது. இது வந்து கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி தண்டனை உறுதி செய்யப்படுகிறது.
தண்டனை உறுதி செய்யப்பட்டவுடன் இத்தனை நாட்களும் அவங்க வந்து ஜெயிலில் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தாங்களே தவிர ஆட்சி அதிகாரம் அந்த கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் அடுத்தடுத்து ஜாமீன்லாம் போட்டு ஜாமீன் வாங்கி பெரும்பாலும் அவங்க ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. இப்பொழுது தண்டனை உறுதி செய்யப்பட்டதால் ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு அவங்க மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். அந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி மிகப்பெரிய சாதனையை அவர்கள் செய்துவிட்டதாக அந்த 8 குற்றவாளிகள், சுப்ரீம் கோர்ட்டாலேயே தண்டனை உறுதி செய்யப்பட்ட அந்த 8 குற்றவாளிகளை கண்ணூர் கோர்ட்லேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கு வந்து மிகப்பெரிய அளவிலே கம்யூனிஸ்டு தொண்டர்கள் எல்லாம் கூடி அவருக்கு வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. அந்த 8 பேருக்கும் ஒரு ஹீரோ welcome கொடுக்குறாங்க, பெரிய சாதனை செய்து விட்டதாக. இதில் கொடுமை என்னன்னா, அந்த பகுதியுடைய எம்எல்ஏ, மட்டத்தூர் எம்எல்ஏ, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கே கே சைலஜா அவங்க தலைமையில் மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் கூடி இந்த 8 குற்றவாளிகளுக்கும் சதானந்த மாஸ்டருடைய 2 கால்களையும் கண்டம் துண்டமாக வெட்டிய அந்த 8 குற்றவாளிகளுக்கு ஹீரோ Send - Off கொடுக்குறாங்க. போயிட்டு வாங்க, வெற்றிகரமாக போயிட்டு வாங்க, அற்புதமான வேலையை செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய செயல் எங்களுக்கு ஊக்கத்தை தருகிறது, லால் சலாம் அப்படின்னு கோஷம் போட்டு ஒரு ஹீரோ Send - Off பண்ணுறாங்க இந்த கம்யூனிச குண்டர்கள். அப்படின்னா அவங்களுடைய உள்ளத்தில் எப்படி ஒரு இரத்த வெறி இருக்கும். கடந்த ஜூலை 12 இந்த 8 பேரால 2 கால்களையும் இழந்த சதானந்தம் மாஸ்டர் அவர்களுக்கு நியமன ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுக்கும் பொழுது அவரை வெட்டியவர்களை ஒரு ஹீரோ போல காட்டி கம்யூனிஸ்டுகள் அவங்களுக்கு Send - Off கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு ஒரு கொலை வெறி வன்முறை எண்ணம் கொண்ட ஒரு கட்சியாக அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஏதோ சதானந்த மாஸ்டருக்கு தான் இப்படி பண்ணாங்களா அப்படின்னா இல்லை. இதே நம்ம ஸ்ரீ டிவியில் கூட பேசியிருக்கிறோம். கேரள மாநிலம் கண்ணூரில் இளம்பெராயி சூரஜ் அப்படிங்கிறவர் பாஜகவில் இருந்தார். இவரை எப்படி சதானந்த மாஸ்டரை பண்ணாங்களோ அதே போல் ஒரு 12 பேர் அவரை வந்து கொலை செய்தார்கள். சேர்ந்து எல்லாருமே கம்யூனிச குண்டர்கள் தான். அதில் எப்போதும் போல் 4 பேர் அக்யூட் ஆகிட்டாங்க, பாக்கி 8 பேர் கன்விக்ட் ஆனாங்க. இந்த 8 பேருக்கும் பெரிய அளவில் பேனர் அடித்து அவங்கள ஹீரோ போல கொண்டாடினாங்க. எப்போ கொண்டாடினாங்க அப்படின்னா, அந்த கண்ணூர் பகுதியில் கடந்த மார்ச் 30ஆம் தேதி குட்டிச்சாத்தான் மாடம் அப்படின்னு ஒரு திருவிழா அங்கே நடந்தது. அந்த திருவிழாவில் அந்த ஊர்வலம்லாம் நடக்கும். அந்த ஊர்வலத்தில் இளம்பிராயி சூரஜை கொன்ன அந்த 8 பேருடைய புகைப்படத்தை எல்லாம் பதிச்ச ஒரு ஃப்ளாக், அந்த கம்யூனிஸ்ட கொடியில் அவங்களுடைய உருவங்களை எல்லாம் பதிச்சு அவங்களுக்கு ஆதரவான கோஷங்களை, எப்படிப்பட்ட ஹீரோக்கள் இவங்க, கம்யூனிசத்திற்கு நமக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு, யாரு பாஜக தொண்டரை கொன்ற ஒரு கம்யூனிஸ்ட் கும்பலை, கொடூரமான கொலையாளிகளை கொண்டாடிட்டு அதுக்கு டிஜே மியூசிக்லாம் போட்டு, கம்யூனிசத்துக்கு ஆதரவான டிஜே மியூசிக்கை போட்டு அந்த திருவிழாவில் கொண்டாடினாங்க. இதற்கு பாஜக எதிர்ப்பு தெரிவித்தது, போலீஸிடம் புகார்லாம் கொடுத்தது. ஆளும் அரசாங்கம் கம்யூனிஸ்ட், அந்த போலீஸே வந்து பலரும் கம்யூனிஸ்ட் காம்ரேடுகளாக இருப்பாங்க. எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இப்படி ஒரு கொலை வெறியோடு, ஒரு இரத்த வெறி பிடித்த ஓநாய்களைப் போல காம்ரேடுகள் இருக்கிறார்கள். ஆனால் வெளி உலகில் பார்த்தாங்கன்னா இவங்க தான் வந்து பாசிசத்துக்கு எதிராக, பயங்கரவாதத்திற்கு எதிராக. இப்போயே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை அடிக்கிறது, காசாவுக்காக இங்கே நாங்கள் குரல் கொடுக்குறோம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவில் 300க்கும் மேற்பட்ட பாஜக RSS தொண்டர்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். இன்னும் அவர்களுடைய இரத்த வெறி அடங்கவில்லை அப்படிங்கிறத சதானந்த மாஸ்டர் அவர்களை அவர் காலை வெட்டிய அந்த 8 குற்றவாளிகளுக்கு ஹீரோ Send - Off கொடுக்கறதிலிருந்து இவங்களுடைய அந்த வன்முறை வெறியாட்டம் நமக்கு புரிகிறது. இந்த வன்முறை வெறியாட்டத்தை அடக்க வேண்டும் அப்படின்னா மக்கள் ஜனநாயக முறையில் அவர்களை தோற்கடிக்க வேண்டும். எப்படி வெஸ்ட் பெங்கால்லேருந்து அவர்கள் தூக்கி எறியப்பட்டார்களோ அதே போல கேரளாவிலிருந்தும் தூக்கி எறியப்படக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை அப்படிங்கிறது நாம் புரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.